முதலில் தலைப்புச் செய்திகள். பழைய முறைப்படி விசா வழங்கும் நடைமுறை ஆரம்பம். ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. முன்னாள் அமைச்சர்கள் அரச வீடுகளை மீள வழங்க காலக்கெடு. ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய பதவிகளில் மாற்றம். புதிய தவிசாளராக இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் நியமனம். கொழும்பு துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை தோண்டும் பணி மீண்டும் ஆரம்பம். அதிகரிக்கும் உயிரிழப்புகள். அமெரிக்கா பிரான்சின் உடனடி போர் நிறுத்த அழைப்பை மறுக்கிறது இஸ்ரேல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
சர்ச்சைக்குரிய VFS visa முறைமைக்கு பதிலாக நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் பழைய முறைமைக்கு விசா வழங்கும் நடைமுறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலத்திரனியல் முறைமை ஊடாக விசா வழங்கும் நடைமுறைக்கு பல தரப்பினரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். விமான நிலையத்திற்கு வருகை தரும் போது வழங்கப்படும் நுழைவு அனுமதியானது கடந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. சுற்றுலா பயணிகளிடம் விசா கட்டணத்திற்கு மேலதிகமாக சேவை கட்டணம் அறவிடப்படுவதாலும் விசா வழங்கப்படும் முறைமையில் தாமதம் காரணமாகவும் பல சந்தர்ப்பங்களில் நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட்டன. இதன் காரணமாக பல தரப்பினரும் எதிர்ப்பு வெளியிட்டு வந்த நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, Rauf Hakeem மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் உயர் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்தனர். குறித்த மனுவை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் இலத்திரனியல் விசா வழங்கும் முறைமையை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதை தடுத்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருந்தது. எனினும் குறித்த உத்தரவு அமல்படுத்தப்படாமையால் நீதிமன்றத்தை அவமதித்ததாக தெரிவித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பெட்டியவை இந்த வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி சர்ச்சைக்குரிய VFS visa முறைமைக்கு பதிலாக நேற்று நள்ளிரவு முதல் பழைய முறைமையை அமல்படுத்த அரசாங்கம் தீர்மானித்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
මේ ගෙවිච්ච පැය 24ක කාලය තුල අපි සමත් වුණා වීසා ලබා දීම පරණ තිබිච්ච ක්‍රමයටම යලි ක්‍රියාත්මක කරන්න. උසාවියෙන් ලබා දීපු නියෝගය වහාම ක්‍රියාත්මක කරලා ඊයේ දවස සහ අද දවස තුල පරණ සිස්ටම් එක නැවත ක්‍රියාත්මක කරනවා. ඔන්ලයින් ක්‍රමය යටතේ වීසා අයදුම් කිරීම දැන් විදේශිකයන්ට ඉතාම පහසුවෙන් කරගන්න පුළුවන්. ඉතින් මේක විශාල ජයග්‍රහණයක්.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதற் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் 11 திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் எனவும் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஜப்பான் தூதுவர் மிசுகோசி ஹிடேகி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்த போது இதனை தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் முதன்மை பணியாக கருதப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பான் அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் இலங்கையுடன் தொடர்ந்தும் ஜப்பான் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த வாழ்த்து செய்தியை பதிவு செய்துள்ளார். இலங்கை மக்கள் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை மேம்படுத்த அவருடன் இணைந்து பணியாற்ற தாம் எதிர்பார்த்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் குறித்த வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த வாழ்த்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தமது எக்ஸ் தளத்தினூடாக நன்றி தெரிவித்துள்ளார். தமது தலைமையிலான இலங்கையானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்காவுடன் நெருக்கமாக செயற்படும் எனவும் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்காக தங்களது அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் அந்தந்த அமைச்சு பதவிகளை வகித்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசாங்க வீடு மற்றும் உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அரசு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் சுமார் 15 பேருக்கு அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லங்கள் மற்றும் வாசஸ்தலங்களை ஒப்படைப்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் சில நிறுவனங்களுக்கு அரசாங்கம் கொழும்பில் சுமார் 50 வாசஸ்தலங்களை வழங்கியிருந்தது. இந்நிலையில் மாதிவலை உத்தியோகபூர்வ இல்லங்களை பாராளுமன்ற தேர்தல் வரையில் பயன்படுத்த பாராளுமன்ற அதிகாரிகள் அனுமதி வழங்கியுள்ளனர். பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறும் தினத்தில் அல்லது அதற்கு அடுத்த தினத்தில் குறித்த இல்லங்களை ஒப்படைக்க வேண்டும் என பாராளுமன்ற அதிகாரிகள் முன்னாள் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனைத்து விதத்திலும் வழங்கப்பட்டுள்ள கொடுப்பனவுகள், முத்திரை கட்டணங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து நீக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் முக்கிய பல பதவிகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச கட்சியின் முக்கிய பல பதவிகளுக்கு புதிய உறுப்பினர்களை நியமிக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஆசிம் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு கம்பஹா மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்சன ராஜகருணா ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தவிசாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் சுயாதீன விசேட நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை நடத்தி தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். கல்வி அமைச்சின் சகல பிரிவு பிரதானிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். வினாத்தாள் வெளியானதன் காரணமாக மாணவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு விரைவில் நியாயம் கிடைக்க வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை தாமதமான சகல பரீட்சைகளினதும் பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுமாறு அவர் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்காக அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் கீழ் அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பிரதானி நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட 75 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதன் காரணமாக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இதன்படி அக்டோபர் 7ஆம் தேதி காலை நீதிமன்றில் ஆஜராகுமாறு நிலந்த ஜெயவர்தனவுக்கு அழைப்பாணை பிறப்பிக்குமாறு பிரதம நீதியரசர் தலைமையிலான 7 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
கொள்கை வட்டி விகிதங்களை மாற்றமின்றி தொடர்ந்து ஒரே மட்டத்தில் பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை மீளாய்வு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய துணை நில் வைப்பு வசதி விகிதம் 8.25% தொடர்ந்தும் பேணப்பட உள்ளது. அத்துடன் துணை நில் கடன் வசதி விகிதம் 9.25% மாற்றமின்றி பேணப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூர் சந்தையிலிருந்து கணிசமான டொலர்களை மத்திய வங்கி கொள்வனவு செய்ததன் ஊடாக இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 6 பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதில் சீன மக்கள் வங்கியின் பரிமாற்ற வசதியும் அடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுக பகுதியில் பாரிய புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் முதல் நாள் முடிவில் ஒரு மண்டையோடு உட்பட எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக புதைகுழியின் முதற்கட்ட அகழ்வு பணிகள் 8 நாட்களுக்கு பின்னர் செப்டம்பர் 13 வெள்ளிக்கிழமை பிற்பகல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது 2 பேரின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டதுடன் மேலும் 4 மண்டையோடுகள் அகழ்வு குழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நேற்று மாலை அங்கு ஒரு மண்டையோடு மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக பகுதியில் முதற்கட்ட அகழ்வு பணியின் போது தோண்டப்பட்ட எலும்பு துண்டுகள் தற்போது கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாரிய புதைகுழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகள் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் ஹேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. ஜூலை 13, 2024 அன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதேவேளை நவகமுவ ராணால பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். 119 என்ற அவசர அழைப்பு இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் குழு ஒன்று நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணால நவகமுவ என்ற முகவரிக்கு அருகிலுள்ள சதுப்பு நிலத்திலிருந்து இந்த எலும்புக்கூடுகளை கண்டெடுத்துள்ளனர். இதன்படி கடுவல நீதவான் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகளை அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வாளர்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஆட்சிகளில் பயன்படுத்திய சொகுசு வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். காலி முகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கும் வகையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டார்.
පොලිස් නිලධාරීන් රාජකාරියට වාහනයක් නොමැතිව ඉතාම දුක්ඛිතව රාජකාරි කරන අවස්ථාවක, ඒ වගේම මේ රටේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ බිඳ වැටලා අධ්‍යාපන නිලධාරීන්ට යන්න එන්න වාහනයක් නොමැති අවස්ථාවක කෝටි ගණන් වටිනා වාහන මේ පාලකයෝ ගෙනල්ලා තමන්ගේ හිතවතුන්ට තනතුරු නිර්මාණය කරලා විවිධ උපදේශක තනතුරු නිර්මාණය කරලා මේ වාහන බෙදා දීලා අද වෙනකොට පාලන බලයෙන් පහ වෙලා ගියාට පස්සේ බාර දෙන වාහන තමයි මේ විදිහට ගාල් කරලා පොදු ස්ථානවල මේ තියන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ.
மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது வருத்தமளிப்பதாகவும் இது தொடர்பில் முழுமையான மீளாய்வு நடத்தி எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். முறைகேடாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் குறித்து முழுமையான ஆய்வு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வாகனங்களை அத்தியாவசியமான சேவைகளுக்கு வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். பல்வேறு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட 59 வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தினூடாக முன்னைய ஆட்சியாளர்களின் நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர், வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலப்பகுதியில் மாத்திரம் 16 வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் உள்ள 833 வாகனங்களில் 29 வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாகவும் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பணித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இன்று முதல் அடுத்த சில நாட்களில் நாடு முழுவதும் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையை அண்மித்த தாழ்வான வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும்.
ரத்னபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவான கனமழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பல நட்பு நாடுகள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உடனடியாக 21 நாள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசாங்கங்கள் உட்பட அனைத்து தரப்பினரையும் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்குமாறு அழைப்பு விடுப்பதாக வெள்ளை மாளிகை வெளியிட்ட கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து போரிட்டு வெற்றி பெற்று வடக்கு இஸ்ரேலில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக சொந்த இடங்களுக்கு திரும்பும் வரை முழு பலத்துடன் போராடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். லெபனான் பிரதமர் நஜிப் மிகாட்டி விரைவில் போர் நிறுத்தம் எட்டப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்த நிலையில் அமைதியான தீர்வுக்கான நம்பிக்கையை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் தகர்த்தெறிந்துள்ளார். அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பல நட்பு நாடுகள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உடனடியாக 21 நாள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தன. அதே நேரத்தில் புதன்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த தீவிர விவாதங்களை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தத்திற்கும் ஆதரவு தெரிவித்தன. எனினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது இராணுவத்தை போரிட அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை நிராகரித்து ஹிஸ்புல்லாவை தாக்க வேண்டும் என்று நெதன்யாகு அரசாங்கத்தில் உள்ள கடும் போக்காளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் பெக்கா பள்ளத்தாக்கு மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள 75 ஹிஸ்புல்லா இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் நேற்று தெரிவித்துள்ளது. சமீபத்திய கொடிய போரில் லெபனான் நகரமான யூனியனில் 23 சிறியர்கள் கொல்லப்பட்டதாக நகர மேயர் அலி குசாஸ் தெரிவித்துள்ளார். நேற்று காலை பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா இலக்குகள், ராணுவ கட்டிடங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் என்பன தாக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனானில் இருக்கும் மேற்கு கலிலி பகுதியை நோக்கி சுமார் 45 ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. அவற்றில் சில திறந்த நிலத்தில் விழுந்ததோடு சிலவற்றை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு எல்லை பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் தாயகம் திரும்ப முடியும் என்பதை உறுதி செய்வதாக நெதன்யாகு மீண்டும் உறுதியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நிலையில் அணுகுண்டு பயன்படுத்தப்படும் என்று முன்னர் தெரிவித்திருந்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தற்போது அணுகுண்டு வீசப்படுவது எப்போது என்பது தொடர்பில் புதிய விதி ஒன்றை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவை நோக்கி பெருமளவில் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் வீசப்படுவதை ரஷ்யா கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அது நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அணு ஆயுதம் வைத்திராத நாடு ஒன்று அணு ஆயுதம் வைத்துள்ள நாடு ஒன்றின் ஆதரவுடன் ரஷ்யாவுக்கு எதிராக மோதுமானால் அது ரஷ்ய கூட்டமைப்புக்கு எதிரான கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் அளிக்கும் நேட்டோ நாடுகள் அந்த ஆயுதங்கள் கொண்டு தங்கள் மீது தாக்குதல் நடத்த அனுமதித்தால் அதற்கு பதிலடியாக அந்த நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த இந்த கொள்கை மாற்றம் வழிவகுக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்தியாவின் பீகாரில் ஜித்தியா பண்டிகையின் போது புனித நீராடிய 37 குழந்தைகள் உட்பட 46 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 3 பேர் காணாமல் போயுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்திய மதிப்பில் 4 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பீகார் மாநில அரசு அறிவித்துள்ளது. ஜிதியா பண்டிகை என்பது பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்படுகிறது. தங்கள் குழந்தைகள் உடல் நல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் விரதமிருந்து கொண்டாடும் பண்டிகை இதுவாகும்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.